வணக்க நேயர்களே, மற்றொரு நிலவர நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நிலவர நிகழ்ச்சியை பார்க்கின்ற பொழுது பாராளுமன்ற தேர்தல்கள் எவ்வாறாக இடம்பெறுகின்றன அது பற்றிய ஒரு தொகுப்பாகத்தான் அமைப்போகின்றது. அது பற்றி எங்களோடு கலந்துரையாடுவதற்காக பிரான்ஸ் தமிழீழ மக்கள் பேரவையினுடைய செயற்பாட்டாளர் மோகன் அவர்கள் எங்களோடு கலையகத்துக்கு வந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய பாராளுமன்ற தேர்தலை பார்க்கின்ற பொழுது பல்வேறுபட்ட மக்களினுடைய எதிர்பார்ப்புகளோடு இடம்பெற இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் உலகளாவிய ரீதியில் பல்வேறுபட்ட அதிர்வலைகளையும் கூட இந்த பாராளுமன்ற தேர்தல் உருவாக்கலாம் என்கின்ற கருத்து கணிப்புகளும் ஆங்காங்கே இடம்பெறுகின்றன. அந்த பாராளுமன்ற தேர்தல் பற்றி இப்பொழுது எங்களுடைய மக்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் சில விடயங்கள்.
ஆமாம், பாராளுமன்ற தேர்தல் வருகிறது. ஏற்கனவே ஒன்று இரண்டு தேர்தல்களை சந்தித்திருக்கின்றோம். தேர்தல்களின் ஊடாக அல்லது நாடாளுமன்ற அரசியலின் ஊடாக எதனையும் சாதித்துவிடப் போவதில்லை என்கின்ற முடிவுக்கு நாங்கள் பட்டறிவுகளின் ஊடாக வந்திருக்கிறோம். அப்படி இருக்கின்ற பொழுதும் கூட இந்த நாடாளுமன்ற தேர்தலை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழலில் இருக்கிறோம். இந்த நாடாளுமன்ற தேர்தலை நாங்கள் எதற்காக பயன்படுத்த போகின்றோம் என்பதில் தான் நாங்கள், ஏனென்றால் நாடாளுமன்ற ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல நாடாளுமன்ற அரசியலின் ஊடாக இதனையும் சாதித்துவிட முடியாது என்று தெரியும். ஆனால் இந்த களத்தை தமிழ் மக்கள் எதற்காக பயன்படுத்த போகிறார்கள் என்கின்ற தெளிவோடு அதனை முன்னகர்த்தி செல்வதுதான் நலமாக இருக்கும் என்று நம்புகின்றோம்.
சரி, நாங்கள் பார்க்கின்ற பொழுது கடந்த காலகட்டத்தில் 2004, 2010 அதே போன்று 2015 என்று பாராளுமன்ற தேர்தல்கள் இடம்பெறுகின்றன. இப்பொழுது இடம்பெறப் போகின்றது. இந்த பாராளுமன்ற தேர்தல் கடந்த தேர்தலோடு ஒப்பிடுகின்ற பொழுது ஏதாவது ஒரு வித்தியாசமான முறையில் இடம்பெறும் அல்லது வித்தியாசமான தமிழர்களுடைய பிரச்சனையில் ஏதாவது வித்தியாசமான தீர்வை தரும் என்று எண்ணுகிறீர்களா?
தேர்தல் காலங்கள் வருகிற பொழுது கூட ஒவ்வொரு கட்டத்திலும் நாங்கள் இந்த தேர்தல் ஆட்சி மாற்றங்கள் நிகழ்கிற பொழுது ஏதாவது நமக்கு மாற்றம் வந்துவிடக் கூடாதா என்கின்ற ஒரு விதமான அங்கலாய்ப்போடு தான் தேர்தல்களை தொடர்ந்து எதிர்கொள்கிறோம். ஆனால் இதுவரை நடந்த இந்த மாற்றங்களினூடாக ஏதாவது நன்மைகள் நமக்கு எட்டியிருக்கின்றனவா என்று பார்த்தீர்கள் என்றால் அப்படி ஒன்றும் இல்லை என்றுதான் சொல்லலாம். ஏதாவது குறிப்பிட்ட ஒரு சில உரிமைகள் அல்லது சில சில விடயங்களில் ஒரு சாதகமான நிலைமைகள் எட்டியிருக்கலாம் என்பது உண்மை. ஆனால் பெரிய மாற்றங்கள் ஒன்றும் இந்த தேர்தல்களினூடாக வந்துவிடப் போவதில்லை என்பதுதான் உண்மை. ஆனாலும் நாங்கள் இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. இந்த மக்களினுடைய விருப்பம் எது, மக்களுடைய ஆணையை சர்வதேச உலகிற்கு நாங்கள் வெளிப்படுத்தியிருக்க வேண்டிய தேவைகள் இருக்கின்றன. அதற்காக நாங்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
சரி, முற்றுமுழுதாக பார்க்கின்ற பொழுது இந்த பாராளுமன்ற தேர்தல் தமிழர்களுக்கு எந்த விதமான நன்மைகளையும் தராது என்கிற ரீதியில் உங்களுடைய கருத்துக்கள் அமைகின்றனவா?
தராது என்று இருந்தாலும் கூட இன்று இருக்கக்கூடிய சூழலில் இந்த தேர்தலை நாங்கள் எதிர்கொள்ள தவிர வேறு வழி இல்லை. எங்களுடைய மக்களுடைய ஆணையை நாங்கள் எவ்வாறு சர்வதேசத்திற்கு வெளிப்படுத்தி நிற்க போகின்றோம், அல்லது நாங்கள் தொடர்ச்சியாக நிற்கக்கூடிய நமது தேசியம், தாயகம், தன்னாட்சி உரிமை என்கின்ற அந்த சுய உரிமை கோட்பாட்டுகளின் அடிப்படையில் எவ்வாறு நமது எமது கோரிக்கைகளை முன்னிறுத்தப் போகின்றோம் என்பதற்கு நாங்கள் இந்த தேர்தலை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன்.
தேர்தல் நிலவரப்படி மக்களுடைய பார்வைகள் எவ்வாறாக இருக்கின்றது என்பது அடிப்படை விடயமாக இருக்கின்றது. அதிலும் இப்பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கின்ற தமிழர்களுடைய பாரம்பரிய கட்சியினுடைய அந்த தேர்தல் பரப்புரைகள் எவ்வாறாக அமைந்திருக்கின்றன என்பது பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆனாலும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பும் அதே போன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய செயற்பாடுகளும் தமிழர் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தி இருப்பதாக கூட ஊடகங்கள் கருத்துக்கள் வெளியிடுகின்றன. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இப்பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஏற்கனவே தேர்தலை எதிர்கொண்டிருக்கிறது. தேர்தல் காலங்களில் மக்களுக்கான வாக்குறுதிகளை வழங்கியிருக்கிறார்கள். அந்த வாக்குறுதிகளின் அடிப்படையில் அவர்கள் இந்த காலப்பகுதியில் அவர்களுடைய வடமாகாண சபை ஆட்சியாக இருக்கட்டும் அல்லது அதற்கு முதலாக இருக்கட்டும் எதனை நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி இன்று மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. அவர்கள் தேர்தல் காலங்களிலே தமிழ் தேசியம் குறித்தும் அதனுடைய நெருக்கமான கொள்கைகளின் அடிப்படைகளிலும் கூறி மக்களிடம் பெருவாரியான வாக்குகளை பெற்றுக் கொள்கிறார்கள். அந்த மக்களின் ஆணையை உண்மையில் செயலுருவமாக மாற்றியிருக்கிறார்களா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. ஆக அந்த அடிப்படையில் நாங்கள் பார்க்கிற பொழுது ஒரு மிகப்பெரிய பெருவாரியான தமிழர்களுடைய வாக்குகளை பெற்ற இந்த கட்சி பின்னாளில் அதனை செயல்படுத்த முடியாத அல்லது உறங்கு நிலையில் இந்த தமிழ் மக்களுடைய இந்த போர் குணத்தை அல்லது அவர்களுடைய விடுதலை நோக்கிய அந்த பயணத்தை செயல் இழக்கச் செய்கின்ற வேலைகளை இந்த கட்சி தொடர்ந்து செய்து கொண்டிருப்பதான கருத்துக்கள் இன்று பெருவாரியாக புலம்பெயர்ந்த சமூகத்திலும் சரி தாயகத்திலும் சரி தோற்றம் பெற்றிருக்கின்றன. ஆகவே தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு மாற்றாக இன்னொரு அணியினரை நாங்கள் கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணமும் எழுந்திருக்கிறது. ஆகவே இந்த அரசியல் போக்குகள் ஒரு இன்னொரு மாற்றத்திற்கான தேவையை ஏற்படுத்தும் என்றே நாங்கள் நம்புகிறோம்.
தமிழ் மக்களை பார்க்கின்ற பொழுது தமிழ் மக்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பை புறக்கணித்து மாற்று சக்தி ஒன்றை உருவாக்குவதற்கு முனைக்க வேண்டும் என்கின்ற உங்களுடைய கருத்து இப்பொழுது வலுவானதாக இருக்கின்றது.
மாற்று சக்தி ஒன்றை உருவாக்க வேண்டும் என்பது அல்ல, மாற்று சக்தி ஏற்கனவே இருக்கிறது, அதனை பலப்படுத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டிற்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. தமிழ் தேசிய கூட்டமைப்பை எடுத்துக்கொண்டால் தேர்தல் காலங்களை மிக அழகாக பேசுகிறார்கள். இப்பொழுதும் கூட நாங்கள் இன்னொன்றை மறந்துவிடக்கூடாது, நாங்கள் அரசியல் கட்சிகளின் பின்னால் நிற்கவில்லை. இதுவரை காலமும் இரத்தமும் சதையுமாக நடந்த ஒரு அர்ப்பணிப்பு மிக்க போராட்டத்தினுடைய அடித்தளத்திலிருந்து அந்த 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 தளத்தின் மேடைகளிலிருந்து தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். அது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்க வேண்டும், தாயத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், அல்லது புலம்பெயர்ந்த கட்டமைப்புகளாக இருக்கட்டும், அந்த அடித்தளத்திலிருந்து தான் நாங்கள் பேசுகின்றோம். அந்த அடித்தளத்தில் நாங்கள் இவ்வளவு அர்ப்பணிப்புகளையும் தியாகங்களையும் செய்த அந்த அடித்தளத்திற்கு துரோகம் இழைக்காமல் அல்லது மக்களுடைய நலம் சார்ந்து அவர்களுக்கு நாங்கள் இந்த வாக்குறுதிகளை கொடுத்து இந்த தேர்தலில் நாங்கள் வெற்றியீட்டினோமோ அந்த வாக்குறுதிகளை நடைமுறைப்படுத்துகின்ற வேலையை செய்ய வேண்டும். வெற்றி பெறுகிறார்கள், வெற்றி பெற்றதன் பிற்பாடு என்ன செய்து கொள்கிறார்கள்? வெற்றி பெற்ற பிற்பாடு மக்களுடைய முழுமையான ஆணை எங்களுக்கு கிடைத்து விட்டது, இனி நாங்கள் சொல்வதைத்தான் மக்கள் கேட்க வேண்டும் அல்லது பிறர் கேட்க வேண்டும், புலம்பெயர்ந்த சமூகம் கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு அராஜகமான போக்கில் அவர்கள் முன்னகர்த்தி செல்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதிலே மிக தெளிவாக ஒன்றை நாங்கள் புரிந்து கொள்கிறோம்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இருக்கக்கூடிய அனைவரையும் நாங்கள் இந்த குறையை சொல்லவில்லை. ஆனால் எவ்வளவு சிறந்தவர்கள் இருக்கிற பொழுதும் அல்லது எவ்வளவு தமிழ் தேசியத்திற்கு நெருக்கமானவர்கள் இருக்கிற பொழுதும் கூட அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய இறுதியான முடிவுகளை எடுக்கக்கூடிய அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைமைக்கு எதிராக இவர்கள் நடந்து கொள்வதாக இல்லை. ஒருவாறு அவர்களுக்கு கட்டுப்பட்டு அவர்கள் செய்கின்றனர். ஆகவே முடிவு என்று பார்க்கிற பொழுது சிங்கள பெரும்பான்மை கட்சிகளோடு ஒரு இணக்கப்பாட்டு அரசியலை நடத்தி கொண்டு போகின்ற வேலையை தான் அவர்கள் செய்கிறார்கள். ஆகவே தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய நடவடிக்கைகளை பார்க்கிற பொழுது எந்த மக்களுடைய வாக்குகளை பெற்று அவர்கள் ஆட்சி அதிகாரங்களுக்கு வருகிறார்களோ அவர்களுடைய நலன் சார்ந்த அல்லது அவர்களுடைய வேணவாவினை நிறைவேற்றுகின்ற செயல்பாடுகளில் அவர்கள் நடந்து கொள்ளவில்லை. அவர்கள் அவருடைய போக்குகளை பார்த்தால் தங்களுடைய எசமானவர்களுக்கு விசுவாசமாகத்தான் அவர்கள் நடந்து கொள்கிறார்கள். சிங்கள பெரும்பான்மை கட்சிகளுக்கோ அல்லது அவர்கள் வெளியுலக என்று அவர்களுடைய போசர்களாக இருக்கக்கூடிய நாடுகளுக்கோ அவர்கள் அந்த இணக்கப்பாட்டில் அவர்களுக்கு மனத்தாங்கல் ஏற்பட்டு விடக்கூடாத வகையில் நடந்து கொள்கின்ற வேலைகளை தான் செய்கின்றார்கள். இதைத்தான் அவர்கள் ராஜதந்திரம் என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆகவே மக்களுக்கு உண்மையாக நடந்து கொள்ளக்கூடிய எமது தமிழ் தேசியம், சுயநிர்ணய உரிமை, இந்த அடிப்படை கோட்பாடுகள் இருந்து விட்டு விலகாத உறுதியோடு செயல்படுகின்றவர்களை நாங்கள் இந்த தேர்தலில் கொண்டு வர வேண்டிய கட்டாயம் நம்மிடம் எழுந்திருக்கிறது. ஆகவே இதனை நாங்கள் புலம்பெயர்ந்த மக்களுடைய சார்பிலும் கூட அல்லது தாயத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய மக்களின் சார்பிலும் கூட இந்த தேர்தலை வெறுமனே ஒரு கட்சி வெற்றியாக வேண்டும் என்பதற்காகவும், நீங்கள் இந்த தொடக்கத்தினுடைய அறிமுகத்தில் சொல்கிற பொழுது ஒன்றை சொன்னீர்கள், பாரம்பரிய கட்சி என்றெல்லாம் சொன்னீர்கள். இந்த பாரம்பரிய கட்சி, தலைமைத்துவம், இந்த விடயங்களுக்கு அப்பால் இவர்கள் எங்களுடைய இந்த நாங்கள் கடந்த 30 ஆண்டு காலம் அமைதி வழி போராட்டம், அதுக்கு பிற்பாடு ஆயுத வழி போராட்டம், ஒரு 60 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த போராட்டத்தை நகர்த்தி சென்றிருக்கிறோம். அந்த போராட்டத்திற்கு ஒரு பலாபலன் கிடைக்கின்ற வகையில், ஒரு பெறுபேறு கிடைக்கின்ற வகையில் அதனை முன்னகர்த்தி செல்கின்ற கொள்கை உறுதியோடு செயல்படுகின்றவர்கள் நமக்கு தேவையை ஒழிய அவர்கள் சுயநலத்தோடு தங்களுடைய ஆசனங்களை பெற்றுக் கொள்ளக்கூடிய வகையில் அவர்கள் அதனை ராஜதந்திரம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறானவர்களின் பின்னால் அல்லது அவ்வாறானவர்களுக்கு தொடர்ந்து நாங்கள் வாக்களித்து ஏமாந்து விடக்கூடாது. ஏனென்றால் இதுவரை ஒரு சந்தர்ப்பத்தை அவர்களுக்கு கொடுத்தோம், பெருவாரியான மக்கள் வழங்கினார்கள். இதனை வைத்து நீங்கள் என்ன செய்தீர்கள்? ஒவ்வொரு தேர்தல் காலங்களும் சொல்லுங்கள். இப்பொழுது இன்றைய செய்தியை பார்க்கிற பொழுது சம்பந்தன் ஐயா சொல்லியிருக்கிறார், 20 ஆசனங்கள் எமக்கு பெற்றுத் தருவீர்கள் என்றால் நாங்கள் 2016க்கு பிற்பா 16இல் ஒரு பெரிய தீர்வொன்றை தந்துவிடுவோம் என்று சொல்கிறார். என்ன தீர்வு என்று அவர் இன்னும் சொல்லவில்லை என்றால் அவருக்கே தெரியாது. அப்ப வாக்குகளை பெற்றுகின்ற வெறும் அரசியல் கட்சிகளாக இருக்கின்றன. எங்களுக்கு அரசியல் கட்சிகள் தேவையில்லை. எமது இலட்சியத்தை முன்னகர்த்தி செல்லக்கூடிய உண்மையான தூய்மையான தொண்டர்கள், பணியாளர்கள் அவர்கள்தான் இந்த தேவை. அதனை செய்யக்கூடியவர்கள் இந்த கட்சிகளில் இருக்க வேண்டும். அந்த கட்சிகளை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த கட்சிகளில் ஒரு உட்கட்சி ஜனநாயகம் இருக்குமாக இருந்தால் அந்த உட்கட்சிக்குள் அதனை போராடி அந்த கட்சியில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு எதுவுமே நிகழ்ந்து விடவில்லை. என்னதான் நீங்கள் வாக்குகளை அவர்களுக்கு அளித்தாலும் இறுதியில் என்ன நடைபெறுகிறது? வாக்குகளை பெற்றுக்கொண்ட பின்பாடு அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அவர்கள் மஹிந்த அரசுக்கோ அல்லது மைத்திரி அரசுக்கோ அல்லது ரணில் அரசுக்கோ எதுவாக இருந்தாலும் வந்துவிட்டு போகட்டும், அவர்கள் மனது நோகாமல் கோணாமல் இவர்கள் நடந்து கொள்வார்கள். இதுதான் இதுவரை காலம் அவர்கள் நடத்தினார்கள். அதைத்தான் அவர்கள் ராஜேந்திரமனும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் எங்கள் மக்கள் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு வாக்களிக்கிற பொழுது ஒன்றை அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய உருவாக்கத்தினுடைய பின்னணியில் ஒரு தமிழ் தேசியத்தினுடைய தலைமை பின்னின்றிருக்கிறது என்பதை அவர்கள் விசுவாசத்தோடு உற்று நோக்குகிறார்கள். ஆகவே அந்த அடிப்படையில் தான் திரும்ப திரும்ப அவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பை வெற்றியடை செய்கிறார்கள். ஆனால் தேர்தல் காலங்களில் தமிழ் தேசியம் குறித்தெல்லாம் அவர்கள் நிறைய பேசுவார்கள். அண்மை காலத்தில் சுய உள்நாட்டு விசாரணை பற்றி பேசினார்கள். இப்பொழுது தேர்தல் வந்த பிற்பாடு பார்த்தீர்கள் என்றால் சர்வதேச விசாரணை குறித்து பேசுகிறார்கள். ஆகவே அவர்களே சொல்கிறார்கள், சர்வதேச விசாரணைகளின் அடிப்படையில் தான் நாங்கள் ஏதாவது ஒரு தீர்வு எட்ட முடியும் என்று சொல்கிறார். அதனைத்தான் புலம்பெயர்ந்த சமூகம் செய்து கொண்டிருக்கிறது. அதற்கான அழுத்தங்களை நோக்கித்தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே மக்களிடம் உண்மையை சொல்லுங்கள். வெறுமனே உங்களுடைய ராஜேந்திரம் என்று சொல்லி தமிழ் தேசியத்தினுடைய ஒரு துரோகம் இழைக்கின்ற வேலை செய்யாதீர்கள். ஆகவே இந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த தேர்தலை மிகுந்த விழிப்புணர்வோடும் அறிவார்ந்த நோக்கோடும் நாங்கள் அனைவருமே தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். அதனை அந்த தாயகத்து மக்களும் செய்வார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம்.
சரி, நீங்கள் கூறிய கருத்துக்கு நேரடியாக வருகின்றேன். நீங்களே கூறியிருந்தீர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய உருவாக்கத்தில் முக்கிய தலைமை ஒன்று பங்கு வைத்திருந்தது என்று. அந்த சூழ்நிலையை பார்க்கும் பொழுது ஏறத்தாழ 15 ஆண்டுகள் கடந்திருக்கின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய உருவாக்கம். ஆனால் இன்று வரையும் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய உருவாக்கம் தமிழ் மக்களுக்கு எந்த விதமான அரசியல் சார்பான பிரச்சனைகளையும் தீர்க்கவில்லை என்பதே உண்மையான விடயமாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில்
இதில் மிக தெளிவாக இருக்க வேண்டும், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உருவாக்கம் அல்ல, அந்த நோக்கத்தை செயல்படுத்த முடியாத அந்த உறுப்பினர்கள் அல்லது அங்கிருக்கக்கூடிய அந்த கட்சியை வழிநடத்தி செல்கின்றவர்களுடைய குறைபாடுகள் தான் காரணமே ஒழிய அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உருவாக்கமே தவறு அல்ல. அதில் நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். அவர்கள் அதனை சரியாக தெளிவாக இப்பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கின்ற அந்த கட்சியினுடைய பேரிலே தமிழ் தேசியம் குறித்து தானே அது சொல்கிறது. இப்பொழுது அண்மையில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அமெரிக்காவில் வடமாகாண முதலமைச்சர் மரியாதைக்குரிய விக்னேஸ்வரன் அவர்கள் கலந்து கொள்கிற பொழுது கூட அவர் சொல்கின்றார், தேர்தலில் என்ன ஆணையை பெற்றோம் என்றால் ஒற்றை ஆட்சியின் கீழ் அதி உச்ச அதிகார பரவலாக்களை பெற்றுக் கொடுப்பது எங்களுடைய வேலை என்றுதான் அவர்கள் ஆணையை பெற்றார்கள். இதற்காக நீங்கள் ஏதாவது முயற்சி செய்தீர்களா? தேர்தலில் வந்த பிற்பாடு சொல்வீர்கள் இந்த 13ஆம் இந்த இதற்குள் நின்று கொண்டு ஒன்றும் பெரிதாக செய்துவிட முடியாது என்று சொல்கிறீர்கள். இப்ப இன்று கூட நாங்கள் பார்த்திருக்கின்றோம், நாடாளுமன்ற உறுப்பினர் அடைக்கலம் செல்வநாதனுடைய உரையோ அல்லது வேறொருடைய இதையும் நான் பார்த்தேன். அவர்கள் சொல்கிறார்கள் வந்து தொடர்ந்தும் இந்த சிங்கள அரசு இழுத்தடித்துக் கொண்டு போகுமாக இருந்தால் பிரிந்து செல்வதை பற்றி போவதை தவிர நமக்கு வேறு வழி இல்லை என்று சொல்கிறார். அப்ப விஷயம் இதுதான். நாடாளுமன்ற தேர்தலினூடாக உங்களுக்கே வடிவாக தெரியும், ஒன்றையும் நீங்கள் சாதித்துக் கொள்ள முடியாது என்று தெரியும். மாவை சேனாதிராஜா அவர்களுடைய கருத்தின்படியும் கூட சர்வதேச விசாரணைகளின் ஊடாகத்தான் ஏதாவது தீர்வினை எட்ட முடியும் என்று அவரும் சொல்கிறார். ஆகவே அவருக்கும் தெரிகிறது இந்த நாடாளுமன்ற தேர்தலின் ஊடாக எந்த விதமான ஒரு தீர்வினையும் தமிழர்கள் எட்டிவிட முடியாது என்பதை அவரும் தெரிந்து வைத்திருக்கின்றார். ஆகவே நாங்கள் ஒரே புள்ளியில் சந்திக்க வேண்டும். சர்வதேச விசாரணை நோக்கி நாங்கள் முன்னகர்த்தி செல்லப்பட வேண்டும். இந்த நாடாளுமன்றத்தின் ஊடாக நீங்கள் தேர்வு செய்யப்பட்டால் கூட அந்த நாடாளுமன்றத்தை சர்வதேச விசாரணை கொடுத்தும் அல்லது தமிழர்களுடைய குரலை, தமிழர்களுடைய உரிமைக்கான குரலை வெளிப்படுத்துவதற்கான ஒரு தளமாக நீங்கள் நாடாளுமன்றத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இதை நீங்கள் செவிமடுக்க வேண்டும் என்றும் நாங்கள் வேண்டுகிறோம்.
இந்த சூழ்நிலையில் இது ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கின்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அந்த உருவாக்கம் என்பது 15 ஆண்டுகளை கடந்திருக்கின்றது. அது எல்லோரும் அறிந்த விடயமாக இருக்கின்றது. இந்த 15 ஆண்டுகளிலும் தமிழ் மக்களுடைய ஒரே தெரிவாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைமையினாலோ அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கின்ற உறுப்பினர்களாலோ எந்த விதமான பிரச்சனைகளும் தமிழர்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை. இந்த சூழ்நிலையில் அடுத்த கட்டமாக தமிழ் மக்களுடைய தெரிவாக என்ன அமைய போகின்றது?
இப்பொழுது நீங்கள் சொன்னது போல 15 ஆண்டுகள் இப்படி நகர்த்தப்படுகிற பொழுது அந்த எந்த விதமான தீர்வினையும் எட்டவில்லை, அதற்கான முயற்சிகளை அவர்கள் செய்யவில்லை என்கிற பொழுது அதன் தான் நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டேன், எனக்கு ஒரு மிகப்பெரிய அச்சம் இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய பெரும்பான்மையான தமிழர்களுடைய வாக்குகளை இவர்கள் பெற்று ஒரு செயல் செய்ய முடியாத செயலிழக்க செய்கின்ற ஒரு ஒரு வேலையை இவர்கள் செய்து விடுவார்களோ, அதை தமிழர்களுடைய போராட்டத்தை அப்படியே உரைநிலையில் வைக்கக்கூடிய வேலையை செய்து விடுவார்களோ, அதனைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அப்படி செய்வதற்கு நாங்கள் தொடர்ந்து அனுமதிக்க முடியாது. இப்ப தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கின்றது, அதற்கு நாங்கள் தமிழ் மக்கள் அத்தனை பேரும் அந்த தமிழ் தேசியத்தினுடைய உருவாக்கத்தின் பின்னணியில் மிகப்பெரிய மரியாதையும் நாங்கள் மிகப்பெரிய உன்னதமான ஒரு மதிப்பை நாங்கள் வைத்திருக்கிறோம். ஆனால் அந்த நோக்கத்தை அங்கிருக்கக்கூடிய உறுப்பினர்களோ அங்கிருக்கக்கூடிய செயல்பாட்டாளர்களோ செய்யவில்லை என்றால் அதனை நிராகரிப்பதை தவிர நமக்கு வேற வழி இல்லை. ஆகவே இப்பொழுது இந்த தேர்தல் காலத்தில் தான் நீங்கள் இவ்வாறான வாக்குறுதிகளை வழங்கி ஏமாற்றுகிற முயற்சிகளை செய்கிற பொழுது இந்த தருணத்தில் தான் நாங்கள் உங்களை பற்றி சரியாக அமலப்படுத்த வேண்டிய கட்டாயம் நம்மிடம் இருக்கிறது. ஆகவே தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்ல பிரச்சனை, அங்கிருக்கக்கூடியவர்களுடைய அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அந்த இலக்கு நோக்கி அதனுடைய நோக்கத்துக்கு பிறழ்வாக நடந்து கொள்கிறவர்களை அகற்ற வேண்டிய அல்லது அவர்களை திருத்த வேண்டிய வேலைகளை தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை உறுப்பினர்கள் செய்யவில்லை என்றால் மக்கள் அதனை அவர்களை நிராகரிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நாம் முன்வைப்பதில் எவ்விதமான தவறும் இருப்பதாக நான் எண்ணவில்லை.
இதில் ஒரு முக்கியமான விடயம், தமிழர்களுடைய பிரச்சனை தொடர்பாக புலம்பெயர் அமைப்புகள் பல்வேறுபட்ட கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டு வருகின்ற சூழ்நிலையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய இவ்வாறான ஒரு குழப்ப சூழ்நிலை தமிழ் மக்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கும் என்பது ஒரு உண்மையான விடயமாக இருக்கின்றது. இது தொடர்பாக புலம்பெயர் அமைப்புகள் எவ்வாறான அழுத்தங்களை கொடுத்து வருகின்றன?
இதில் வாக்களிக்க போவர்கள் தாயகத்தில் இருக்கக்கூடிய மக்கள். அந்த மக்களுக்கான எதனை செய்ய வேண்டும் என்கின்ற அல்லது எங்களுடைய கருத்து நிலைப்பட்ட விஷயங்களை நாங்கள் ஆலோசனைகளாக வழங்கலாம், அல்லது அவர்கள் எதை நோக்கி நகர வேண்டும் என்பதை நாங்கள் ஓரளவு கோடிட்டு காட்ட முடியும். ஆனால் அந்த அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருக்கிறது, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இருக்கிறது. இன்று இரண்டு பெரும் கட்சிகள் என்றால் இந்த இரண்டையும் தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது தமிழர் தரப்பிலே. அப்ப இந்த இரண்டு கட்சிகளும் ஒன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு மாற்றாக நாங்கள் இன்னொன்றை கொண்டு வர வேண்டும் என்று மக்கள் விரும்புவார்கள் என்றால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாகத்தான் இருக்கும். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான அந்த கட்சி தான் இருக்கக்கூடும். அப்ப தாயகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இதுவரை இந்த இவர்கள் ஆட்சிக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பில் வந்து அவர்கள் அளித்த வாக்குறுதிகளும் அவர்கள் நடைமுறைப்படுத்திய விஷயங்களும் அவர்கள் எப்படி எங்களுடைய இலக்குகளை முன்னகர்த்த முடியாமல் அதை கைவிட்டு விடுகின்ற நிலைகள், இவைகளை அவர்கள் இனம் கண்டு கொள்ள வேண்டும். ஆகவே ஏன் இன்னொரு வாய்ப்பை வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு கொடுக்கக்கூடாது என்கின்ற சிந்தனையும் வரும். தென்பகுதியில் மட்டுமல்ல ஆட்சி மாற்றம், தமிழர்களுடைய தரப்பிலும் கூட ஒரு மாற்றம் வேண்டும். அவ்வாறு வருகிற பொழுதுதான், இல்லை என்றால் என்னுடைய கீரை கடைக்கு கூட எதிர்க்கடை வேண்டும் என்று சொல்வார்கள். அப்படி இல்லாத பொழுது என்ன நினைக்கின்றார்கள், எமக்கு நாங்கள் யாரும் நிர்பந்திக்க முடியாத கட்டத்தில் இருக்கிறோம், நாங்கள் நினைத்ததுதான் சட்டம் என்று கடைசியில் வெற்றி பெற்றதன் பிற்பாடு தமிழ் தேசியம் என்கின்ற விடயத்தையே அவர்கள் தற்கொலை செய்கின்ற அளவிற்கு அவருடைய அரசியல் போக்குகள் அமைந்து விடுகின்றன. ஆகவே நாங்கள் அதனை தொடர்ந்து அனுமதிக்க முடியாது. இப்பொழுது இதற்கான எதிர் விளைவுகளை அவர்கள் சிந்தித்தாக வேண்டும். எவ்வாறு இல்லை என்றால் தமிழ் மக்கள் இனி இப்படியே இருக்க மாட்டார்கள். வெறுமனே ஒரு பாரம்பரிய கட்சி என்பதற்காகவோ அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கின்ற அந்த உன்னதமான மதிப்பிற்காகவோ மட்டும் தமிழர்கள் இனி வாக்களிக்கப் போவதில்லை. அடுத்த கட்டத்தை பற்றி அவர்கள் சிந்திக்க தலைப்பட்டுள்ளார்கள். விழிப்புணர்வு என்பது அவர்களுக்கு வந்திருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
சார், நீங்கள் கூறியிருக்கின்றீர்கள் இருவரும் கட்சிகள் இருக்கின்றன, தமிழ் தேசிய கூட்டமைப்பு அதே போன்று தமிழ் மக்கள் தமிழர் தேசிய மக்கள் முன்னணி பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய கட்சிகள், இந்த இருபெரும் கட்சிகளும் அங்கே போட்டியிடுகின்ற பொழுது இந்த வாக்குகள் சிதறடிக்கப்படுவதற்குரிய சந்தர்ப்பங்களும் இருக்கின்றது. அதே போன்று தமிழர்களுடைய மனத்தில் பல்வேறுபட்ட குழப்பங்களும் ஏற்படுவதற்குரிய சூழ்நிலை இருக்கின்றது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
இப்பொழுது நீங்கள் சொல்வதை போன்று நாங்களும் யோசிக்கிறோம். நீங்கள் சொன்னது உண்மை. இப்படி நாங்கள் செய்கிற பொழுது என்ன நடக்க போகிறது என்று சொன்னால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பெரும்பான்மை வாக்குகள் இழப்பதற்கான அல்லது வாக்குகள் பிரிவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் எதுவுமே செய்யாத ஒருவரிடம் நாங்கள் அதிகாரங்களை கொடுப்பதனால் அதனை வைத்துக் கொண்டு எப்படி என்று சொல்வார்கள் சொன்னால் அந்த பேடியினுடைய உறைவாளில் இருக்கக்கூடிய வாளை போன்றது. ஏனென்றால் வீரமில்லாத மக்கள் அல்லது அந்த போராட்டத்தை முன்னகர்த்தி செல்ல முடியாத கைகளில் அதிகாரங்களை கொடுப்பதனால் என்ன, எதனை சாதித்து விடப் போகிறார்கள், எதனை இதுவரை சாதித்தார்கள் என்ற கேள்வியும் எழுகிறது. இப்பொழுது இன்னொன்றை பாருங்கள். வடமாகாண சபை இனப்படுகொலை தொடர்பில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தது. வடமாகாண சபையினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள் ஆரம்ப நிலையில் அவருடைய கருத்துக்களுக்கும் இன்றைய நிலையில் ஒரு 2 ஆண்டுகள் கழித்து அவர் இன்று வெளிப்படுத்தி நிற்கின்ற கருத்துக்களுக்கும் உள்ள வேறுபாட்டை அல்லது ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஏனென்றால் அவருக்கே அது புரிந்து கொண்டது, சிங்கள பெரும்பான்மை இந்த கட்சிகளினால் எந்த நன்மைகளும் தமக்கு கிடைத்துவிடப் போவதில்லை என்பதை அவர் செய்திருக்கிறார். அடுத்தது இனப்படுகொலை தொடர்பான ஒரு தீர்மானத்தை அவர் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதுவும் ஏகமனதாக வடமாகாண சபையில் நிறைவேற்றியிருக்கிறது. அதே அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தீர்மானமாக மாற்ற முடியாது. இன்று கூட மாவை சேனாதிராஜா அவர்கள் பேசுகிற பொழுது அங்கு போர்க்குற்றம் தொடர்பில் தான் பேசுகிறார். அங்கு நடந்தது இனப்படுகொலை தொடர்பான இனப்படுகொலை தான், அது குறித்த சர்வதேச விசாரணை தேவை என்று அவர்கள் கொண்டு வர முடியும். ஆனால் அவர்கள் ஒரு எல்லைக்குட்பட்டுத்தான் செயல்படுகிறார்கள். குறைந்தபட்சம் விக்னேஸ்வரன் ஐயா போன்றவர்களுடைய அந்த தீர்மானத்தை முன்னகர்த்தி சொல்லக்கூடிய வேலையை கூட அவர்கள் செய்யவில்லை. இது சற்று வருத்தம் அளிப்பதாகவும் உண்மையில் எங்களுடைய நோக்கங்களுக்கு புறம்பானதாகவும் எங்களுக்கு தென்படுகிறது.
சரி, எதிர்வரும் காலங்களில் இவ்வாறாக ஒரு சில தலைமைகள் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக பேசுகின்ற பொழுது மறுபுறமாக தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தலைமைகள் என்று தங்களை கூறிக்கொள்கின்ற தலைமைகள் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை புறந்தள்ளி தங்களுடைய கதிரைகளை பாதுகாப்பதாக நீங்கள் கூறுகின்றீர்கள். அந்த விடயத்தில் எதிர்வரும் காலங்களில் இவ்வாறான நிலை மாற வேண்டுமானால் அங்கிலுள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி மக்களும் சரி என்ன செய்ய வேண்டிய சூழல் இருக்கின்றது?
இப்பொழுது அதிகாரங்கள் உண்மையில் யாரிடம் இருக்கிறது? மக்களிடம்தான் அதிகாரங்கள் இருக்கிறது. அதனால் தான் தேர்தல் காலங்களில் இவர்கள் வந்து கெஞ்சுகிறார்கள் அல்லது தமிழ் தேசியத்திற்கு நாங்கள் நெருக்கமான நிலையில் இருக்கிறோம் என்பது தங்களை காட்டிக்கொள்கிறார்கள். ஆகவே மக்களிடம் இருக்கக்கூடிய அதிகாரங்களை ஒவ்வொரு மக்களும் சிந்தித்து செயல்படுகின்ற பொழுது நீங்கள் இவ்வாறு தவறு செய்தீர்கள் என்றால், இப்பொழுது நான் குறிப்பிடுகின்றேன், தமிழ் தேசிய கூட்டமைப்பு இவ்வாறு தவறான வழிகளில் போகிற பொழுது நாங்கள் அவர்களை நிறுத்தி எங்களுடைய நியாயங்களை எடுத்துரைத்து நீங்கள் இவ்வாறு தொடர்ந்து தவறிழைப்பீர்கள் என்றால் உங்களுடைய அதிகாரங்களை நாங்கள் மாற்றி விடுவோம் என்பதை மக்கள் கட்டாயம் தெரிவிக்க வேண்டும். அதனை போல இனி வருகின்ற கட்சிகளாக இருந்தாலும் கூட இந்த எச்சரிக்கை வந்து அவர்களுக்கு ஒரு பாடமாக அமைய வேண்டும். ஆகவே சக்தி என்பது மக்களிடம்தான் இருக்கிறது, வாக்குகள் என்பது மக்களிடம்தான் இருக்கிறது. ஆகவே மக்கள் அதனை தீர்மானிக்க வேண்டும். எங்களுடைய நோக்கங்களுக்கு அல்ல இதுவரை நாங்கள் கடந்து வந்த பாதையை முன்னகர்த்தி சரியான வழிக்கு இட்டுச் செல்கின்ற தலைமையாக இவர்கள் இருக்கிறார்களா, வெளிப்படைத்தன்மையோடு இருக்கிறார்களா, நேர்மையானவர்களாக இருக்கிறார்களா என்று நாங்கள் பார்க்க வேண்டும். வெறுமனே கும்பலில் கோவிந்தா என்பது போல ஒரு பெரும்பான்மை கட்சி அதற்கு வாக்களித்தால் தான் அதிக ஆசனங்கள் பெறும் என்று நாங்கள் வாக்களித்து கூடாது. அவர்கள் கொள்கை உறுதிப்பாட்டோடு நிற்கிறார்களா என்று பார்த்து நாங்கள் வாக்களிக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியம்.
சரி, அடுத்து பார்க்கின்ற பொழுது முக்கியமாக தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய சில விடயங்களை பேசிக் கொண்டிருக்கிறோம். அதில் பார்க்கின்ற பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைவர் இரா சம்பந்தன் அவர்கள் கூறிய விடயம், தொடர்ந்து ஆட்சி மாற்றம் மாறினாலும் ஆட்சி மாற்றம் இடம்பெற்றாலும் அல்லது இந்த பாராளுமன்றத்தில் யார் தெரிவு செய்யப்பட்டாலும் அரசுடனான பேச்சுவார்த்தை தொடரும் என்கின்ற ரீதியில் தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார். ஆனால் மறுபுறமாக பார்க்கின்ற பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய உத்தியோகபூர்வ பேச்சாளர் என்று கூறப்படுகின்ற சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், எந்த கட்சியுடனும் நாங்கள் கூட்டு சேர தயாராக இல்லை என்று. இந்த கருத்துக்களை எவ்வாறாக பார்க்கிறீர்கள்?
நீங்கள் இப்ப தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அங்கிருக்கக்கூடிய உறுப்பினர்களுடைய கருத்துக்களை பார்த்தீர்கள் என்றால் இப்பொழுது பல்வேறுபட்ட கருத்துக்களை பல்வேறு தரப்பினர் விடுவார்கள். ஒரு பக்கத்தால் அடைக்கல செல்வம் அடைக்கலான் கருத்து தெரிவிப்பார், சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஒரு கருத்து தெரிவிப்பார், மாவை சேனாதிராஜா ஒன்று என்று சொல்லி பல்வேறு கருத்துக்கள் வரும். ஆனால் அங்கு பார்க்கிற பொழுது அவர்களிடம் ஒரு தெளிவின்மை இருப்பதும் ஒரு குழப்ப நிலையில் அவர்கள் இருப்பதாகவும் எங்களுக்கு தெரியப்படும். ஆகவே இதிலிருந்தே நாங்கள் கொண்டு சொல்லலாம், அவர்கள் ஒருமித்த கருத்தோடு ஒரு இலக்கு நோக்கி பயணிக்கப் போவதில்லை என்பது தெளிவாகிறது. ஆகவே நாங்கள் இது பற்றி அதிகம் அலட்டிக் கொள்ள வேண்டிய தேவை இருப்பதாக நான் கருதவில்லை. எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? அடுத்தொரு நல்ல வலிமை மிக்க ஒரு சக்தியை நாங்கள் உருவாக்கியாக வேண்டும். அந்த அச்சம் இவர்களுக்கு வர வேண்டும். பெரும்பான்மை எங்களிடம்தான் இருக்கிறது, நாங்கள் தான் ஏகபோக தமிழர்களுடைய பிரதிநிதிகள் என்ற இருமாப்போடு தாங்கள் தேர்தலின் பிற்பாடு தாங்கள் எடுக்கின்ற முடிவுகளை நீங்கள் புலம்பெயர்ந்த சமூகம் இருக்கட்டும் அல்லது தமிழர் தரப்பாக தாயத்தில் இருக்கட்டும் எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இவர்கள் முன்னகர்வதை நாங்கள் தொடர்ந்து அனுமதிக்க முடியாது. மக்கள் பணி செய்பவர்களாக இந்த அரசியல்வாதிகள் மாற வேண்டும், மக்களுடைய தொண்டர்களாக பணியாளர்களாக மாற வேண்டும். இவர்கள் மக்களுடைய எசமானர்கள் அல்ல. மக்களுடைய கோரிக்கைகளை முன்னகர்த்தி செல்கின்ற வழிநடத்தி செல்கின்றவர்கள் மட்டுமே ஒழிய இவர்கள் மக்களுக்கு எசமானவர்கள் அல்ல என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு வேண்டுமானால் எசமானவர்கள் இருந்துவிட்டு போகட்டும், ஆனால் தமிழர்களுக்கு இவர்கள் எசமானவர்கள் அல்ல. தமிழர்களுடைய இலக்கும் கோரிக்கைகளும் அவர்கள் இதுவரை காலமும் நமது போராளிகள் மாவீரர்கள் எதற்காக பயணித்தார்களோ அந்த போராட்டத்தை நகர்த்தி செல்ல வேண்டிய வேலையையும் தான் இவர்கள் செய்ய வேண்டும். அதற்குத்தான் மக்கள் ஆணை வழங்குகிறார்கள். நீங்கள் தமிழ் தேசிய கூட்டத்திலிருந்து வெளியில் சென்று நீங்கள் வாக்களை பெற்று பாருங்கள், பெற முடியுமா? இங்கு உங்களுக்கு தனிநபர்களான உங்களுக்கான செல்வாக்கு அல்ல மக்கள் தருகின்ற வாக்குகள். தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கின்ற அந்த கூட்டமைப்பு அது யாரால் உருவாக்கப்பட்டதோ அந்த இலட்சியம் நோக்கித்தான் மக்கள் வாக்களிக்கிறார்கள் ஒழிய தனிநபர்கள் யாருக்குமாக அங்கு வாக்களிக்கப்படவில்லை. அந்த உண்மையை இனியாவது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இன்றைய நிலைமையில் நாங்கள் பல வாய்ப்புகளை அவர்களுக்கு கொடுத்து விட்டோம். அந்த வாய்ப்புகள் உண்மையான எந்த விதமான பலனையும் அது எட்டவில்லை. அவர்கள் முயற்சிக்கவும் இல்லை. தங்களுக்கு ஒன்று ரெண்டு பேர் இருந்து கொண்டு தங்களுக்குள்ள தாங்கள் தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதை எதிர்க்கின்ற மனோபாவத்திலும் கூட அவர்கள் இல்லை, அங்கே இருக்கக்கூடியவர்களும். ஆகவே நாங்கள் அடுத்த வெளிநில நடவடிக்கைகளை எடுத்தாக வேண்டும். அடுத்த ஒரு கட்சியை நாங்கள் வலிமை மிக்க ஒரு ஆட்சியை கொண்டு வருவதனூடாக ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வருவது தவிர்க்க முடியாமல் இருக்கிறது.
அடுத்து நாங்கள் பார்க்கும் பொழுது இப்பொழுது பாராளுமன்ற தேர்தல்கள் சம்பந்தமான விடயங்கள் சூடுபிடித்துக் கொண்டிருக்கின்றன. அதிலும் பார்க்கும் பொழுது தேர்தல் பரப்புரைகள் அதிகமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு இவ்வாறான செயற்பாடுகளில் தொடர்ந்து ஈடுபடுமானால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிளவுபடக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது என்கின்ற ரீதியில் அவர் தன்னுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார். இந்த கருத்துக்களை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
உண்மையில் இது உட்கட்சி விவகாரம், அவர்களுடைய உட்கட்சி விவகாரம். ஆகவே அது தொடர்பாக நாங்கள் கருத்து சொல்வதில் அர்த்தம் இல்லை. ஏனென்றால் இதுவும் கூட தேர்தல் காலங்களில் தான் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு வாய்ப்புகள் இருந்தது, மக்களுடைய விருப்பங்கள், மக்களுடைய எதிர்பார்ப்புகள் தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைமை எடுத்திருக்கிற நிலைப்பாட்டுக்கு முற்றுமுழுதாக மாறானது என்பதை அவர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அதனை ஏன் செய்யவில்லை இதுவரை காலமும்? தேர்தல் காலங்களில் வந்து அதை சொல்லுங்கள், இப்பொழுது சர்வதேச விசாரணை தேவை என்ற இதை வைக்கிறீர்கள், அல்லது அதிஉச்ச அதிகார பரவலாக்களை நாங்கள் கேட்டு போடுவோம் என்ற இதுவரை காலம் நீங்கள் என்ன செய்து முடியும்? இதுவரை காலமும் நீங்கள் வந்து உங்களுடைய இயலாமையை புலம்பிக் கொண்டிருந்தீர்கள். சிங்கள அரசினூடாக எதுவும் சாதிக்க முடியாது என்பது உங்களுக்கு தெரியும். ஆகவே உண்மையில் சர்வதேச விசாரணை தேவை என்ற, அந்த இனப்படுகொலைக்கான விசாரணை தேவை என்ற அந்த உலக மக்கள், உலக தமிழர்கள் ஒருமித்து நிற்கிற அந்த நிலைப்பாட்டை நோக்கி நகர்த்தி செல்ல வேண்டும். அது நோக்கி நாங்கள் வலுவாக கரங்களை இறுக பற்றி கொண்டு நாங்கள் நகர்ந்து செல்ல வேண்டும் ஒழிய, நாடாளுமன்ற தேர்தலினூடாக நமது கருத்துக்களை சர்வதேசத்துக்கு உத்தியோகபூர்வமாக அல்லது அந்த மேடையிலிருந்து நாங்கள் பேசுகிற பொழுது சர்வதேசம் கவனிக்கும், அதற்கு அதனை பயன்படுத்திக் கொள்ளலாம். மற்றது 30 ஆண்டுகால அமைதி வழி போராட்டம், 30 ஆண்டுகால ஆயுத வழி போராட்டம் என்றெல்லாம் இதுவரை 66 ஆண்டுகளுக்கு மேலாக போராடி நாடாளுமன்ற அரசியலின் ஊடாக எதனையும் பெற்றுவிட முடியாது என்று தெரியும். ஏன் ஆயுத போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது? நாடாளுமன்ற தேர்தலின் ஊடாக எதனையும் பெற்றுவிட முடியாது என்ற அடுத்த கட்டமாகத்தான் நாங்கள் அதனை தொடங்கினோம். ஆகவே நன்றாக நமக்கு முடிவு தெரியும். ஆகவே மக்களை நாங்கள் காலம் நீட்டிக்கொண்டே இப்படி மக்களை இழுத்தடித்துக் கொண்டு போய் அவர்களை செயல்பட முடியாதவர்களாக, அவர்களை உண்மையான பிரச்சனை இனங்கண்டு அவர்களை முன்னகர்த்தி செல்ல வேண்டும் என்ற அந்த சுய சிந்தனை இல்லாமல் தொடர்ந்து நாங்கள் காலத்தை நீட்டி இழுத்தடித்துக் கொண்டு போகக்கூடாது. அதனை கைவிட்டு விட்டு மக்களிடம் உண்மையை சொல்லுங்கள், உங்களுடைய நிலைப்பாடுகள் என்ன? மாவை சேனாதிராஜா அவர்கள் சொன்னது போல சர்வதேச விசாரணையின் ஊடாகத்தான் நாங்கள் இப்போ இருக்கக்கூடிய அதிக வாய்ப்பு என்றால் அதனூடாகத்தான் நாங்கள் ஏதாவது செய்தாக வேண்டும், அதனை நோக்கி நகர்க்கின்ற வேலையை செய்ய வேண்டும். அதுதான் சாத்தியமே ஒழிய வெறுமனே நீங்கள் மக்களை அது செய்து தருவோம், இது செய்வோம், 2016 தீர்வு வருவோம் என்று சம்பந்தன் ஐயா எந்த தீர்வு பற்றியும் அவர் பேசவில்லை.
சும்மா சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு தங்களுடைய ஆசனங்கள் கிடைக்க வேண்டும், தொடர்ந்தும் தாங்கள் வச்சிருக்க வேண்டும். அல்லது இவர்கள்லாம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான் பெற வேண்டும் என்று யார் வெளி சர்வதேசமோ அல்லது சிங்கள தரப்போ விரும்புகிறது என்றால் அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காக இவர்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே நாங்கள் திரும்பவும் கூறுகின்றோம், தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய முழுமையாக எல்லோரையும் நாங்கள் குறை கூறவில்லை. ஆனால் உங்களுடைய கட்சியினுடைய தலைமை தவறாக தமிழ் தேசியத்திற்கு விரோதமாக துரோகம் இழைக்கின்ற வகையில் செயற்பட்டுக் கொண்டிருக்கிற பொழுது அவற்றை தடுத்து நிறுத்தி அதை சரியான வழிக்கு கொண்டு செல்கின்ற அந்த உங்களுடைய பொறுப்பான வேலையை நீங்கள் செய்யவில்லை. அதனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பை முற்றுமுழுதாக நிராகரித்து அதற்கு மாற்றான வலிமை மிக்க ஒரு கட்சியை நாங்கள் கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது வெளிப்படையாகவே தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு மாற்றாக நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை கொண்டு வர வேண்டிய தேவை நமக்கு எழுந்திருக்கிறது என்ற நிலைப்பாட்டை நாங்கள் வெளிப்படையாக கூறுகின்றோம்.
சரி, ஒரு முக்கியமான விடயம், இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய நோக்கம், குறிக்கோள்கள் எதிர்வரும் காலங்களில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு போல மழுங்கடிக்கப்படுமா என்கின்ற சில கேள்விகளும் மக்களிடையே எழத்தான் செய்கின்றன. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
இப்பொழுது அவர்கள் ஒரு நாடு இரு தேசம் என்ற அடிப்படையில் தங்களுடைய கொள்கைகளை நகர்த்தி செல்கிறார்கள். தமிழ் தேசியத்திற்கு மிக நெருக்கமான இறுக்கமான உறுதிப்பாட்டோடு அவர்கள் நகர்ந்து செல்கிறார்கள். அதைத்தான் நான் உங்களுக்கு முதலிலே சொன்னேன். தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்த மக்கள் வந்து அவர்கள் தங்களுடைய கொள்கையிலிருந்து விலகிச் செல்கிற பொழுது எப்படி தங்களுடைய தீர்ப்பினை வழங்கப் போகிறார்களோ அதனை போன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கூட தவறிழைக்குமாக இருந்தால் மக்கள் அந்த தீர்ப்பை வழங்குவார்கள். ஆகவே உங்களுடைய கைகளில் தான், மக்களுடைய கைகளில் தான் இன்று ஆயுதம் இருக்கிறது. ஆகவே அங்கு இருக்க கட்சி அரசியல் என்று வருகிற பொழுது அவர்களுடைய வாக்குகள் தான் ஆயுதம். அதனை சரியாக இனங்கண்டு அவர்கள் அந்த தீர்ப்பை வழங்கிவிட்டு போய்விடுவார். ஆகவே நாங்கள் யாருக்கும் இவர்கள்தான் என்று சொல்லி நாங்கள் சான்றிதழ் வழங்கப் போவதல்ல. இன்று சரியான முறையில் அவர் நகர்ந்து செல்ல வேண்டும் என்ற எச்சரிக்கையை அவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பு கொடுப்பார்களா இருந்தால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சரியான பாதையில் நடந்து செல்லும். அதற்கு நாங்கள் எல்லோரும் அவதானமாகவும் இருக்க வேண்டும். அதைத்தான் சொல்கின்றோம்.
சரி, நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த பாராளுமன்ற தேர்தல் தமிழ் மக்கள் மத்தியில் எவ்வாறான செல்வாக்கு செலுத்துகின்றது, அதே போன்று தமிழர்களுடைய பிரதிநிதித்துவம் எவ்வாறாக அமையப்போகின்றது என்பது பற்றிய பல விடயங்களை இன்றைய நிலவர நிகழ்ச்சியோடு நாங்கள் பார்த்திருந்தோம். அதிலும் அது தொடர்பான பல விளக்கங்களை எங்களோடு பகிர்ந்திருந்தார் பிரான்ஸ் தமிழீழ மக்கள் பேரவையினுடைய செயற்பாட்டாளர் மோகன் அவர்கள். இந்த நேரத்தில் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
சரி நேயர்களே, மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
தென்றல் காற்றே தென்றல் காற்றே சேதி சொல்லும் தமிழருக்கு வாழும் போது சுதந்திரம் வேண்டும் கொண்டு வாரும். தென்றல் காற்றே தென்றல் காற்றே சேதி சொல்லும் தமிழருக்கு வாழும் போது சுதந்திரம்.